இலங்கையில தமிழர்கள் எப்படி வந்து தனித்து விடப்பட்டு அவருடைய உரிமைகள் எல்லாம் வந்து நிராகரிக்கப்பட்டதோ அதே மாதிரி இந்தியாவிலேயே வந்து தமிழகத்தினுடைய உரிமைகள் இழந்துக்கு இருக்கும் அப்படின்லாம். அதே மாதிரி த எப்படி இலங்கையில வந்து ஈழம் உருவாச்சோ அதே மாதிரி இந்தியாவில் ஈழம் உருவாகிறதுக்கான காலம் வந்து ரொம்ப தூரம் இல்லைன்னு சொல்லிடலாம். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்துருக்கு. கேரளாவில் சிலந்தியாறில் வந்து ஒரு தடுப்பணை கட்டி அமராவதி ஆற்றுக்கு வர தண்ணியை ஃபுல்லாக தடுத்துக்கு இருக்காங்க. இதை வந்து எந்த விதமான ஒரு தகவலும் தெரியாம இந்த சம்பவம் நடந்துருக்கு. இதுக்கான ஒரு முயற்சி வந்து தமிழக அரசு எடுக்குதா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் கடிதம் தான் எழுதிக்கிருக்காங்க. கடிதம் எழுதுனா அதுக்கு தடுக்கப்படுமா? இல்ல இந்திய கூட்டணியில் இருக்கிற கேரளாவை ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இவர் கடிதம் மட்டும் எழுதுறாரா? இல்ல கலைஞரே வந்து கடிதம் தான் எழுதி ஒவ்வொரு முறையும் வந்து மத்திய அரசுக்கு தெரிவிச்சுட்டு இருந்தாரு. அதே மாதிரி தான் மறுபடியும் வந்து ஸ்டாலினும் கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார். இந்த கடிதம் எழுதுவது கடிதம் எழுதி கொண்டே தான் முடிஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் சந்தேகத்தை தான் கிளப்புது. ஸ்டாலின் வந்து இந்திய கூட்டணியில் இருக்கும், என் கூட்டணிக்கு வந்து நான் விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிறது இருக்காரா? இல்ல இவருக்கு வந்து ஓட்டு போட்ட மக்கள் காலங்காலமாக கலைஞர் காலத்திலிருந்து ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இருக்கிற விவசாய மக்களுக்கு விசுவாசமா இருக்க போறாரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம video வந்து முதல்ல லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, அதில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு கேரளாவில் என்ன நடக்குது, ஏன் வந்து தடுப்பணை கட்டிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்குவோம். கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வார ஒரு ஆறுகள் அப்படின்னு சொன்னா சிலந்தியாறு, இந்த பாம்பாறு, சிற்றாறு, இந்த மாதிரி ஆறுகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து நம்ம உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற அமராவதி அணையில வந்து சேருது. இந்த அமராவதி அணையிலிருந்து வார தண்ணி அந்த பகுதியில் இருக்கிற ஒரு அறுபதனாயிரம் ஏக்கர் பரப்பளவுக்கு வந்து விவசாயத்துக்கு நீர்ப்பாசனத்துக்கு வந்து அது உதவி இருக்கு. அந்த நீர்ப்பாசனம்லாம் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. அங்க இருக்கிற விவசாயமும் வந்து கேள்விக்குறியா இருக்கு. அங்கிருந்து வார அந்த நீர் வந்து குடிநீர் ஆதாரமாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பூரா இருந்தாலும் சரி, கரூரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாத்துக்கும் வந்து குடிநீர் ஆதாரமே வந்து அந்த அமராவதி அணையிலிருந்து வார தண்ணீர் தாங்க. இந்த அமராவதி அணையிலிருந்து வர தண்ணீருக்கு இன்னைக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இங்கே மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து வார சிலந்தி ஆறுல இருந்து தேனாருக்கு தண்ணி பாயும். ஏற்கனவே வந்து பாம்பாறு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாம்பாறுல வந்து தடுப்பணை கட்டி அங்கே வந்து தண்ணியை தடுத்துட்டாங்க. இப்போ சிலந்தி ஆறுலேருந்து தேனாருக்கு வர தண்ணியை வந்து தடுக்கிறாங்க. தடுத்துருக்கிற சம்பவம் வந்து என்ன நடக்குதுன்னா, இங்கே வந்து தண்ணியை தடுக்கிறதுனால வந்து அமராவதி அணைக்கு வர தண்ணீர்கள் எல்லாம் வந்து நிறுத்தப்படும். சரி, நிறுத்தப்படுறாங்க. இங்கே உண்மையிலே கட்டுறாங்களான்னா அங்கு கட்டுமான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கட்டுமானத்துக்காக வந்து ரெண்டு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டு ரூபா ஒதுக்கி பாதி வேலைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் ஏன் இப்படி இது வரைக்கும் யாருக்குமே தெரியல, பாதி வேலைகள் முடிந்த பின்னாடி தான் இப்பதான் தெரியுதா அப்படின்னு பார்த்தா, இந்த பகுதி நடைபெறும் இடம் அப்படின்னு பார்த்தா மலைப்பகுதி. மலைப்பகுதியில கொஞ்சம் கரடு மூடான மலைப்பகுதி, யாருமே வந்து போக்குவரத்து இல்லாத மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால இங்க தடுப்பணை கட்டுற விஷயம் வந்து யாருக்குமே வெளியேறதுக்கு தெரியல. இப்பதான் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. தமிழக அரசு எங்களுக்கு வந்து இப்படி தடுப்பணை கட்டுற விவரம் வந்து எங்களுக்கு தகவலை சொல்லலை அப்படின்னு சொல்லி காவேரி மேலாண்மை வாரியத்தில் வந்து அவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் தெரிவித்த உடனே காவேரி அங்கிருந்து என்ன ஆகுதுனாக்க, அந்த காவேரி மேலாண்மை வாரியம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கேரளா அரசிட வந்து நீங்க உரிய அனுமதியுடன் தான் வந்து இந்த தடுப்பணை கட்டிக்கிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வார வெள்ளிக்கிழமைக்குள்ள வந்து எங்களுக்கு தகவல் நீங்க சொல்லணும்னு சொல்லி பசுமை தீர்ப்பாய வந்து உத்தரவு ஒன்று போடுதுங்க. இந்த உத்தரவுக்கு அப்புறம் தான் இங்க வந்து எல்லோரும் பேசிக்கிற ஒரு பேசு போல அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே வந்து கேரளா அரசு என்ன பண்ணுதுன்னா, பெரியார் டேம்ல வந்து நீரடியை உயர்த்த மாட்டோம், அங்க வந்து பெரியார் டேம் வந்து பலகீனமா இருக்கு, ஓட்டை விழுந்துருச்சு, அதனால தாங்காது, புடுங்கி ஓடிடும் அப்படின்ட்டு அவங்க உயர்மட்டத்தை வந்து கூட்ட மாட்டோம்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கேரளா அரசுக்கு தமிழகத்துக்கும் பிரச்சனை இருக்குன்ற ஒரு விஷயம் தெரியும். இதுல ஒரு பக்கம் வந்து கர்நாடகா கர்நாடகா வந்து மேகதாது அணை கட்ட போறேன்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு கா ஆந்திரா பார்த்தோம்னா ஆந்திராவும் தண்ணி விட மாட்டேன்றாங்க. இப்படி சுத்தி இருக்கிற நம்மளை சுத்தி இருக்கிற அனைத்து மாநிலங்களும் வந்து தமிழகத்திற்கு வந்து நீர் ஆதாரங்களை ஃபுல்லா வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தும் போது என்ன ஆகும்னா, இங்க இருக்கிற விவசாயங்கள் எல்லாம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை வந்து என்ன ஆகணும்னா, ஒரு தமிழகத்தை ஆளும் அரசு அப்படிங்கிறது வந்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கணும். இன்னைக்கு பார்த்தா தமிழக அரசு வந்து நான் கடிதம் எழுதுறேன், அதாவது கேரளா அரசு பினராயி விஜயன் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு கடிதம் எழுதுறேன். கடிதத்தில் என்ன எழுத முடியும்? கடிதத்தில் வந்து எதுக்கு நீங்க தடுப்பணை கட்டுறீங்கன்னு கேட்பாங்க. நாங்கள் எங்க பகுதியில் எங்க அணையை தடுக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொன்னாலும் வந்து அந்த கேரள அரசுக்கு தெரியாதா, இங்கே நம்ம தன அணை கட்டுறோம், தடுக்கிறோம், தடுத்தா வந்து தமிழகத்துக்கு தண்ணீர் போகாதுன்னு தெரியும். தெரிஞ்சு கட்டினாலும் இதுக்கான முடிவு வந்து கடிதம் எழுதுனாலும் தீர்க்கமான முடிவு கிடைக்குமா? இது வந்து கடிதம் எழுதலாம். இன்னைக்கு வந்து உலகம் வந்து எங்கேயோ போய்க்கிருக்கு, இன்னும் கடிதம் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு வந்து சாதாரண மக்களே பார்த்தோம்னாக்க கடிதம் எழுதுகிற விஷயத்தையும் மறந்துட்டாங்க. முன்னெல்லாம் பார்த்தோம்னாக்க ஒரு சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கோ இருந்தாலும் நம்ம கடிதம் எழுதி எழுதி அறிமுகப்படுத்துவோம். நான் இன்னைக்கு என்னைக்கு வந்து மொபைல் வந்துச்சோ, மொபைல் வந்ததுக்கப்புறம் வந்து கடிதம் எழுதே போச்சு. எதாக இருந்தாலும் வந்து நம்ம ஃபோன்லேயே பேசிக்கிறோம். அதுவும் இல்லாமல் வந்து கால் video காலில் வந்து பேசிக்கிறோம். இப்படி இருக்கும்போது வந்து இவர் வந்து கேரளாவுக்கு கடிதம் எழுதுறாரு. சரி, கேரளா கடிதம் எழுதுறாருன்னு பார்த்தா மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. இந்த கடிதம் எழுதுனா முடிஞ்சிருமா அப்படின்னா, நாங்கள் சட்ட முறையில் வந்து நாங்கள் இதுக்கான தீர்வுகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லுது. ஏற்கனவே வந்து சட்ட முறையில் தான் வந்து காவிரி பிரச்சனை ஓடிக்கிருக்கு. எனக்கு வந்து டிஎம்சி தண்ணீர் கொடு அப்படின்னாலும் அவங்க தாரோம், எங்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டத்தையே மீறி அவங்க பண்ணிக்கிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் கேரளாவில் பெரியார் டேம்லேயே வந்து ஓட்டை விழுந்துருச்சு, அது வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் போய் சட்ட முறைப்படியே போகும்போது எல்லாரும் வந்து அவங்க சோதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சட்ட முறையில் போனால் இது உடனே நிறுத்தப்படுமா? தடுப்பணை கட்டி முடிச்சாச்சு, சட்டத்தில் போய் நம்ம வந்து வழக்கு போடுறோம், வழக்கு போட்டு சட்டத்தில் இருக்கும்போதே வந்து இவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடிச்ச பின்னாடி அந்த அணையை வந்து இடிப்பாங்களா அப்படின்னு பல கேள்வி இருக்குது. இன்னைக்கு தமிழக அரசு ஒரு கடிதம் எழுதிக்கிட்டு இதுக்கான ஒரு முயற்சி எடுக்கல. கர்நாடகா வந்து சமீபத்தில் காவிரி நீர் கேட்கும்போது அங்கே இருக்க கர்நாடகா உடைய மக்கள் வந்து தமிழக அரசு, அதாவது ஸ்டாலின் அவர்களை வந்து அவமானப்படுத்துட்டாங்க, கொடும்பாவின்னு சொல்லி எரிச்சாங்க. அவரை வந்து இறந்துட்டான்னு சொல்லி மலர் வளையம் வச்சு கண்ணீர் அஞ்சலி பண்ணாங்க. நம்மளுக்கே அது வந்து கோவம் வந்துச்சு, எப்ப எங்கள் தமிழ்நாட்டுடைய முதல்வரை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. ஆனால் அதை பற்றி வந்து திமுக அரசு எதுவுமே கண்டுக்கல, யாரோ பண்ணிட்டாங்கன்ன மாதிரி விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்திய கூட்டணியில அவங்களுக்கு வந்து விரிசல் வந்துடும் அந்த இந்திய கூட்டணிகளை. அப்ப கூட்டணி தான் முக்கியம். இன்னைக்கு வந்து பினராயி விஜயனை வந்து ஒரு அறிக்கை கொடுக்கல, அறிக்கை கொடுக்காம கடிதம் எழுதியிருக்காரு. அறிக்கை கொடுத்தா எங்க நம்மளுடைய இந்திய கூட்டணியில் இருக்கிற விரிசல் வந்துருமோ அப்படின்ட்டு. இவருக்கு இந்திய கூட்டணியில விரிசல் வந்துடக்கூடாது, நம்ம இந்திய கூட்டணி ஒன்னா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இந்திய கூட்டணிக்கு விசுவாசமா இருக்கணும்னு தான் வந்து முதலமைச்சர் நினைக்கிறாரு. தவிர அவருக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளா வந்து ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தவிச்ச விவசாயிகளுக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா இந்திய கூட்டணி நாளைக்கு என்னைக்கு இருந்தாலும் உடஞ்சிடலாம். ஆனா இங்க ஓட்டு போடும் மக்கள் இன்னும் தலைமுறை தலைமுறையாக யாரு திமுகவுடைய தலைமுறை தலைமுறையாக வந்து தேர்தல் நின்றாலும் அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் வேணாமா? அவங்க வாக்களிக்கிறதுக்காக உயிரோட இருக்க வேணாமா? இன்னைக்கு வந்து தமிழகத்துல தண்ணீர் பஞ்சம் வந்துருச்சு, ரொம்ப பஞ்சம் வந்துருச்சு, தண்ணீரே இல்லை, மனுஷன் செத்து மடிஞ்சுக்கிட்டாங்கன்னா நாளைக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணாமா? திமுகவுக்கே ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணாமா? அப்படி ஆள் வேணும்னாக்க என்ன வேணும்? தண்ணீர் வேணும். தண்ணீர் வந்து செழிப்பாக இருந்தால் தான் இங்கே மக்கள் வந்து உயிரோட இருக்க முடியும். உயிரோட இல்லாமல் எல்லாரும் செத்த பின்னாடி இங்கே ஆட்சி நடந்து இங்கே வந்து ஓட்டு போடுறதுக்கு யார் இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழு. இந்த நிலைமையில போய்க்கிருக்கு. இன்னைக்கு இந்த அணை கட்டுவது பெரிய விவாதமாக போய்க்கிருக்கு. அரசு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து லெட்ரு எழுதுகிறேன், நான் கடிதம் எழுதுகிறேன், அதில் தான் இருக்காங்க. இதுக்கான ஒரு தீர்க்கமான முடிவு அப்படிங்கிறது வந்து எந்த முறையில் போகுது, இது மக்கள் எப்படி முன்னெடுத்து போகிறாங்க? நீ கரூர் சரி, திருப்பூர் மக்கள், விவசாயிகள் எல்லோரும் வந்து அபாய கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அபாய கட்டத்தில் என்ன நடக்க போகுது, நம்மளுக்கு வார அமராவதிக்கு வார தண்ணீரை வந்து தடுக்க போகிறாங்க, தடுத்த விவசாயம்லாம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயத்தில் இருக்காங்க. அதே மாதிரி கரூரும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து குடிநீர் ஆதாரமும் ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு என்ன செய்ய போகுது? கடிதம் எழுதிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்களா, இல்லை இதுக்கான ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமே குழப்பமாக தான் இருக்குது.